டெய் தம்பி யாருடா நீ விட்டா இளைய தளபதி விஜய்க்கே டஃப் கொடுப்ப போல இருக்கே டான்ஸ்ல அப்படின்னு தாங்க இருக்கு இந்த வீடியோவை பார்க்கும்போது உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு ஒன்னே முட்டு கொடுக்கறேன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ண வராதிங்க இந்த பையன் டான்ஸ் ஆடுறத பார்த்தா கன்ஃபார்மா உங்களுக்கும் அப்படி தோணும் அப்படி தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க இவர் தளபதி விஜய் அவர்களுக்கு ஈக்குவலாக டான்ஸ் ஆடி அப்படி என்ன பண்ண டான்ஸ் ஆடிட்டான்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டா இந்த வீடியோவை பாத்தங்க ஒவ்வொரு பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் அப்படி ஆடி இருக்கான் நான் சொன்ன உங்களுக்கு புரியாது அந்த வீடியோ நீங்களே பாருங்க